நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன முறையில் மிளகு வர்த்தி ஒன்றை இலகுவாக செய்யலாம் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வைப்போம் நினைச்சேன். இதில் நான் முதல்ல என்ன செய்கிறேன்னு கேட்டால் டபுள் பாயில் பண்ணணும் மிளகு வர்த்தியை. ஸோ அந்த மிளகு டபுள் பாயில் பண்ணுறதுக்காக வேண்டி நான் தண்ணியை முதல்ல வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். அதில் முதல்ல எங்களுக்கு பெரஃபின் வேக்ஸ், அதாவது மிளகுத்திரிக்குரிய வேக்ஸ் தேவைப்படுது. பலவிதமான வேக்ஸ் இருக்குது, சோய் வேக்ஸ், பீ வேக்ஸ்ன்றெல்லாம். நான் இப்போ பெரஃபின் வேக்ஸில் தான் செய்ய போகிறேன். பிறகு எங்களுக்கு தேவையான ஸ்டெரிக் ஆசிட்ன்றது ஒரு வகையான, அதாவது ஒரு வகையான கெமிக்கல் இருக்குது. அதாவது அதுவும் எங்களுக்கு தேவைண்டா எடுக்கலாம். அதை எடுக்கிறதுல மெயின் ரீசன் எங்களோட மிளகு வர்த்தி எரிகிற காலத்தை கூட்டிக் கொள்றதுக்காக வேண்டி. அதே நேரம் கட்டாயம் ஒரு ஸ்கேல் எங்களுக்கு தேவைப்படும். டபுள் பாயில் பண்ணதுக்குரிய ஒரு ஸ்டீல் ஒரு பாத்திரம். அதே சந்தர்ப்பத்தில் நான் இப்பொழுது ஒரு சாதாரண நார்மல் மிளகு வர்த்தி செய்கிறதுக்காக வேண்டி மோல்டு இருக்குது. இந்த மோல்டு, இந்த சாமான் எல்லாமே எங்களுக்கு கொழும்புல பங்கசாலை வீதியில் எடுக்கலாம். சாதாரணமாக இதில் இந்த இருக்குது இந்த அச்சில் இந்த மோல்டில், இது அலுமினியம் மோல்ட், இதில் பத்து செய்யலாம் எங்களுக்கு. ஸோ இப்போதைக்கு எங்களுக்கு தேவையான சாமான்கள் இதெல்லாம் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டை இருக்குது, கலரிங் டை, அது எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பவுடராக இருக்குது. எப்பயும் நாங்கள் மிளகு வர்த்திக்கு யூஸ் பண்ணுற நேரம் சாடா ஆயில் விட்டு அந்த ஆயிலில் தான் நாங்கள் இந்த டைகளை மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது சரியான முறையில் மிக்ஸ் ஆகாது. சரி, இப்போ நான் ஒரு நூறு கிராம் வேக்ஸில் மிளகு வர்த்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பத்து மிளகு வர்த்திக்கு அநேகமாக நூறு கிராமை விட குறைவான தான் வேக்ஸ் தேவைப்படும். சாதாரணமாக இப்போ ஃபேரஃபின் வேக்ஸ் நூ ஒரு கிலோ எழுநூறுவா எட்நூறுவாண்டு போகுது. எனவே நான் இப்போ ஒரு நூறு நூறு கிராம் எடுக்க போகிறேன் பெரஃபின் வேக்ஸ். உங்களுக்கு கையால் பிடிக்கலாம் வேக்ஸை, ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கணக்கெடுக்க வேண்டிய தேவையில்லை. நான் சின்ன மிளகு வர்த்தி செய்கிறனால நான் நூறு கிராம் எடுக்கிறேன். நீங்கள் போயிட்டு இதை டபுள் பாயில்.